வணக்கம். திமுக விமர்சிக்காதீங்க, பாஜக உள்ள வந்துரும். திமுக குறை சொல்லாதீங்க, பாஜக உள்ள வந்துரும். திமுகவை கேள்வி கேட்காதீங்க, பாஜக உள்ள வந்துரும். அப்புறம் ஸ்டாலினை திட்டாதீங்க, பாஜக உள்ள வந்துரும். ஒரு 7-8 ஆண்டா இதை சொல்லியே தமிழ்நாட்டு மக்களை நல்லா ஏமாத்திட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ஏன் பாஜக வரணும்? பாஜக உள்ள வந்தா எந்த வேலையை செய்வானோ அந்த வேலையை தான் திமுக கணக்கட்சமா பண்ணிட்டு இருக்கே. அப்புறம் தனியா என்ன பாஜக வரணும்? அப்புறம் வர்ற அளவுக்கு பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கா அப்படின்னா இல்ல. தமிழ்நாட்டுல வந்து அசுர வளர்ச்சியோடு பாஜக இருக்கான்னா ஒருபோதும் இல்லை. அதுக்கு சான்று என்னன்னா 2014, 2019, 2021, 2024 4 பொது தேர்தல்கள். எந்த தேர்தலையும் பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி ஈட்டல, சொல்லும்படியான பெரிய அளவில் ஜோபிக்கல. அது மட்டும் இல்லாம 2021 சட்டமன்ற பொது தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிச்ச பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு தமிழ்நாட்டில் வாக்கு கேட்காம எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு ஓட்டு கேட்டாங்க. ஏன்னா மோடி அமித்ஷாவோட போனா விழுற ஓட்டும் விழாப்படுமோங்கிற அச்சம், பயம். இப்ப கடைசியா வந்து ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட பாஜகவை சேர்ந்த நிர்வாகி சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு, ஊடகங்கள்ல காணொலியா வந்துச்சு, நான் போய் வாக்கு கேட்கிறேன், வாக்கு கேட்கிறப்ப மக்கள் சொல்றாங்க சோறு கூட போடுறோம், ஆனா ஓட்டு மட்டும் போட முடியாதுன்னு சொல்றாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு. எப்படி இவங்க போனாங்கன்னா நாங்க கூப்பிட்டு வீட்டுல சோறு கூட போடுறோம், ஆனா அவங்களுக்கு ஓட்டு மட்டும் போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாஜகவை சேர்ந்த நிர்வாகி பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இதுதான் தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை. ஆனா இல்லாத பாஜகவை சொல்லி பாஜக பூச்சாண்டி காட்டி எல்லா அயோக்கியத்தனங்களையும் பண்றாங்க. இதை யார் பண்றா அப்படின்னா, ஒரு பக்கம் திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள், திமுகவோட அனுதாபிகள், இவங்க ஒரு பக்கம்னா, இந்த திமுகவுக்கான அல்லக்கைகள், முட்டு கொடுக்கக்கூடிய, முட்டு கொடுத்து துட்டு வாங்கி பொழைக்கக்கூடிய இந்த கேடுகட்ட இழிபிறவிகள், இந்த திமுகவோட சொம்பு, அண்டா, தமிழர் அப்படின்னு பல வகையறாக்கள் இருக்கு. அவன் எவனும் இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தின் போது ஏவப்பட்ட ஒடுக்குமுறை குறித்து வாய் திறக்கல. இந்த குணசேகரன், இந்த senthil vel, இந்த ஜென்ராம், இந்த ஜீவசகாப்தன் எவனும் வாய் திறக்கல. ஒருவர் கூட இது கண்டனத்துக்குரியது அப்படின்னு வாய் திறக்கல. குறிப்பா பெரியார்சுகள் அவங்க காணாம போய் 20 நாள் ஆச்சு. கவின் சாதி ஆணவ கொலையின் போது காணாம போனவங்க இன்னைக்கு வரைக்கும் ஆளை காணும்.
நாங்க சாதி ஒழிப்புக்காக போராடுறோம், சாதி ஒழிப்பை வந்து சாத்தியப்படுத்தி சமத்துவத்தை நிலைநாட்டுவோம், சாதி ஒழிப்பு தான் எங்க வாழ்நாள் லட்சியம் அப்படிலாம் முழங்குவாங்க. ஆனா கவின்கிற தம்பி சாதி ஆணவ கொலைக்கு உள்ளாக்கப்பட்டப்ப, ஆணவ கொலை செய்யப்பட்டப்ப அவன் உடம்ப வாங்காம அவனோட பெற்றோர் வந்து 4 நாட்கள் போராட்டம் பண்றாங்க. ஏன்னா உடம்ப வாங்கினா கொலையாளிகளை வந்து கைது பண்ணாம இந்த அரசு விட்டுங்கிற இந்த அரசு மீதான நம்பகத்தன்மை இல்லாம, இந்த அரசு மீது நம்பகத்தன்மை இல்லாம அவங்க போராட்டம் பண்றாங்க. அந்த 4 நாள் போராட்டம் பண்ற வேளையில இந்த கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், வீரமணி, சுவீரபாண்டியன், அருள்மொழி, ஓவியா, அப்புறம் மதிமாறன், இந்த மதிவதனி யாராவது ஒருவர் வந்து கவினோட வீட்டுக்கு போனாங்களா, ஆறுதல் சொன்னாங்கன்னா இல்லை. சாதிய ஆணவ கொலை, அதுக்கு தனிச்சட்டம் தேவையில்லை என்று திட்டவட்டமாக மறுக்கிறது ஆளக்கூடிய திமுக அரசு. சாதி ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டாங்கிறான். சமூக நீதினு பேசாத ராஜஸ்தான்ல சாதி ஆணவ கொலைக்கு எதிராக 2018-19 ஆண்டே இயற்றப்பட்டுச்சு. ஆனா மூச்சுக்கு 300 தடவை சமூக நீதி பேசக்கூடிய தமிழ்நாட்டுல சாதி ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றப்படல. மற்ற கொலைகள் வேற, சாதி ஆணவ கொலைகள் வேற, வேறுபடுத்தி பார்க்கணும், வகைப்படுத்தி பார்க்கணும். ஆனா இந்த அடிப்படை புரிதலே இல்லாம ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற முடியாது என்று அடாவடித்தனமாக சொல்லுகிறது திமுக அரசு. இதை கண்டிக்க எந்த பெரியாரசுக்காக துப்பு இருக்கான்னா இல்ல. ஐயா சுபவீரபாண்டியன் இந்த சாதி ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றி பெருசா என்ன இது பண்ண போறோம், இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு அவரு ஒத்துக்குறாரு. அந்த பக்கம் பார்த்தா விடுதலை ராஜேந்திரன் அவரும் அதே போல திராவிட விடுதலை கழகத்தை சேர்ந்தவர், கொளத்துமணி வகையரா, அவரும் இந்த ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றினா மட்டும் என்ன சாதிச்சிட முடியும் அப்படின்னு அவரும் ஒத்து ஊதி கொண்டிருக்காரு. அப்ப ஆளக்கூடிய அரசுக்கு முட்டை கொடுத்து ஒத்து ஊதி எப்படியாவது இந்த அரசை காப்பாத்தலாம்னு மெனக்கடுறாங்களே ஒழிய உளப்பூர்வமா ஒரு பொது நலனோ பொது நோக்கமோ அப்படிலாம் ஒரு மயிர் இருக்கமே தெரியல. அதான் தெரியுது. இந்த கவினோட சாதி ஆணவ கொலை தொடங்கி இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் 13 நாட்கள் போராடினாங்க. 13வது நாள் அன்னைக்கு அரசு இந்த நீதிமன்றத்தோட உத்தரவுங்கிற பேர்ல பெரிய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு அவங்களை கைது பண்ணுது. அவங்களை கைது பண்ணி ஏறக்குறைய 10 மணி நேரத்துக்கு மேல வச்சிருந்து நீதிமன்றம் கண்டிச்ச பிறகுதான் விடுறாங்க. அதில் தொடர்புடைய வழக்கறிஞர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாரையும் வந்து கைது பண்ணி கொண்டு போய் அடிச்சு உதைக்கிறாங்க. அதுல வளர்மதி அப்படிங்கிற அந்த செயல்பாட்டாளர் கடந்த அதிமுக ஆட்சியை இயங்கினாங்க. அதிமுக ஆட்சி காலத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்ததுக்காக குண்டாஸ் போடப்பட்டவங்க தான் வளர்மதி. அன்னைக்கு குண்டாஸ் போட்டப்ப எதிர்த்தது ஐயா ஸ்டாலின். இன்னைக்கு அதே வளர்மதி திமுகவோட ஆட்சி காலத்துல காவல்துறையால தாக்கப்படுறாங்க. அதே போல நிலவு மொழி அவங்க வந்து இந்த வளர்மதி பேசக்கூடிய காணொலியை வந்து அவங்க போன்ல எடுத்தாங்கிறதுனால, அந்த அலைபேசி எடுத்தாங்கிறதுனால இந்த கையால தானே எடுத்த அப்படின்னு அவங்க கையை ஒடிக்குது. எந்த அரசு? இந்த காவல்துறை.
20 20 30 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 2 மாசம் இருக்கலாம். அஜித்குமாரோட காவல் மரணம். அஜித்குமாரோட காவல் மரணத்துக்கு பிறகு காவல்துறையோட அடாவடித்தனமும் அட்டூழியமும் பேசுபொருளாகி மனித உரிமை சார்ந்த பார்வை முன்வைக்கப்பட்டு இந்த காவல்துறையோட அந்த அராஜக ஒரு முடிவுக்கு வரணும், காவல்துறையில வந்து மறுசீரமைப்பு பண்ணணுங்கிற கருத்துக்கள் வந்து பரவி கொண்டிருக்கிற இந்த வேளையில மறுபடியும் காவல்துறை இந்த வேலையை பார்க்குது. அதுல வந்து இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி வழக்க போட வச்சு நீதிமன்றத்துல தீர்ப்பை வாங்கி இதாண்டா சாக்குன்னு ராத்திரியோட ராத்திரியா அடிச்சு உதைச்சு அடிச்சு விரட்டுறாங்க எல்லாரையும். கேட்டா இந்த அரசு வந்து சமூக நீதி அரசு. எனக்கு திமுக காரன் வந்து இப்ப தமிழன் பிரசன்னாவோ ராஜீவ்காந்தியோ அவங்க முட்டு கொடுத்து பேசுறதுல எனக்கு வியப்பே கிடையாது. திமுக காரன் அப்படிதான் பேசுவான். ஆனா நீங்க எங்கடா போனீங்க? புரட்சி தமிழர் ஐயா சத்யராஜ், அப்புறம் karu palaniappan, அப்புறம் நிறைய பேர், நம்ம அண்ணா அமீர் கூட வாய் திறந்த மாதிரி தெரியல. இவங்க எங்க போனாங்க? பிரகாஷ்ராஜ் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து அவர் tamilnadu அரசியல பேசுவார்ல, அந்த பிரகாஷ்ராஜ் எல்லாத்துக்கும் ஒரு ட்வீட் போடுவாப்புல, ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு போடுவாப்புல. அந்த பிரகாஷ்ராஜ் எங்க போனாரு? இந்த கோவன் எங்க போனாரு? இந்த பெரியாரிவாதிகள் எங்க போனாங்க? எங்கடா போனீங்க? எங்க போனீங்க? எங்க போய் என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா நம்ம வந்து கண்ணியமா பேசணும், கடுமையான காரசாரமான வார்த்தையை போற்றக்கூடாதுன்னு நானும் கட்டுப்பாடா இருந்தேன். ஆனா இப்படி எல்லாம் பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா அவ்வளவு கேவலப்பட்டவங்க தான் இந்த அரசு. ஒண்ணுமில்லாத ஒண்ணுக்கு இந்த அரசு அப்படியே வானளவு புகழ்வாங்க. Stalin is more dangerous Karunanidhi, சம்பவம் பண்ணிட்டாரு, ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம், வந்தார் உதயநிதி, ஆளுநர் சரணாகதி அப்படின்னு அப்படியே எதுக்கு முன்னே அடிச்சு விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய என்னமோ சொல்லுவாங்க. ஆனா இங்க என்ன சம்பவம்னு பார்த்தா ஒரு இளவும் இருக்காது, உப்பு சப்பு இல்லாத ஒண்ணா இருக்கும். அதை பெருசா பூதாகரப்படுத்தி இங்க ஸ்டாலினுக்கு வந்து வெண்சாமரம் வீசுறது. இவரை போல உலகத்துல ஆட்சி பண்ண முடியுமா? இந்தியாவுக்கே முன்னுதாரணமா திகழ்றாரு, திராவிட மாடல் இந்தியாவுக்கே ஒளி விளக்கா திகழுது, ஆகா ஓஹோன்னு இஷ்டத்துக்கு ஜால்ரா போடுறது. ஆனா அரசு தவறு பண்ணா வாயே திறக்கிறது இல்லை. அதை சில பேர் விவரம், இந்த ஜீவ சகாப்தன் போன்ற ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த tamilnadu ல ஏதாவது பிரச்சனை நிலவுதான் tamilnadu பிரச்சனை பேச மாட்டாங்க, பீகாருக்கு போயிடுவாங்க. பீகார்ல என்ன நடக்குது தெரியுமா? சத்தீஸ்கர்ல, ஜார்க்கண்ட்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துலன்னு ஒவ்வொரு மாநிலமா சுத்தி முடிச்சுட்டு tamilnadu க்குள்ள வர்றதுக்குள்ள இங்க tamilnadu பிரச்சனை வந்து கடந்துரும். அப்புறம் வருவாப்புல வந்து tamilnadu ல வந்து இங்க பேசுறது. அதுல இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க பாருங்க tamilnadu ல. அதாவது இந்த தூய்மை பணியாளர்கள் மீது பெரிய அடக்குமுறை கட்டவிழ்த்து விட்டு இந்த திமுகவோட இவ்வளவு நாட்களாக இந்த ஊடகங்கள் மூலமாக ஊதி பெரிதாக்கி கட்டமைத்த இந்த சமூக நீதி அரசுக்கு போலி பிம்பம் உடஞ்சு போச்சு. உடஞ்சு போன பிறகு இப்ப திடீர்னு அறிவிக்கிறாங்க, தூய்மை பணியாளர்களோட நலன் காக்கும் விதமாக இந்தந்த திட்டங்கள் அமலாக்கம் செய்யப்படும் அப்படின்னு. அதுக்கு உடனே இதுக்கு மட்டும் வாய் திறந்து பேசுறாங்க கூட்டணி கட்சி, வரவேற்கத்தக்கது அப்படின்ட்டு.
தூய்மை பணியாளர்களை நீ கையாண்ட விதத்துல உன் ஆட்சியோட லட்சணம் சந்தி சிரிச்சு மாநிலம் முழுக்க காரி துப்புறான் திமுகவை. திமுகவுக்கு ஓட்டு போட்டவன், திமுக ஆதரிச்சவன், திமுக ஆதரிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மனசுல ஒரு ஓரத்துல நியாய உணர்வு இருந்தா அவனும் காரி துப்புறான் திமுகவை. இந்த சமயத்துல அந்த கூட்டணி கட்சியில் வந்து இது வரவேற்கத்தக்கது அப்படின்ட்டு அதுல ஐயா முத்தரசன், ஐயா சண்முகம், அதுலயும் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க பாருங்க, வித்தியாசமானவங்க. இந்த சூரியவம்ச படத்தை சொல்லுவாங்கல்ல, தேவயானியை பார்த்து தேவயானி வந்து சரத்குமாரை அணுகுவார். எப்பனா மாமனார் சரத்குமாரை கலெக்டரான தேவயானி அணுகுவாங்க. அதுக்கு பிறகு சொல்லுவாங்க, தேவயானியை சொல்றப்ப அவங்க வந்து மாமனாருக்கு மருமகளாகவும் நடந்துக்கிட்டாங்க, கலெக்டராகவும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து ரெண்டு பக்கம் கம்பு சுத்துறாங்க. ஒரு பக்கம் இந்த கூட்டணி தர்மத்தை கடைபிடிச்சும் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் கன்னடம் அப்படின்னு பூசி முழுகிறாங்க. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி யாரு கன்னடமா? காவல்துறைக்கான். காவல்துறை என்ன தன்னாட்சி அமைப்பா? தன்னிச்சான அதிகாரம் இருக்கா? காவல்துறை வந்து தன்னிச்சையா முடிவெடுத்து அவங்க ஏதாவது இயங்குறாங்களா? காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஒபேத ஆர்டர், செய்து முடி, அவ்வளவுதான். அந்த உத்தரவை போடுவது அரசு, அரசாங்கம். இவ்வளவு நாட்களா ஒரு காவல்துறை வந்து ஏதாவது அயோக்கியத்தனம் பண்றப்ப அரசுக்கு சம்பந்தம் இல்லைங்க, தன்னிச்சா காவல்துறை பண்ணிருச்சு, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து தவறா வழிநடத்திட்டாங்க அப்படின்னு ஒத்து ஊதுனாங்க. இப்ப 13 நாளா பார்த்தாச்சு. 13 நாளா திமுக அரசோட நிலைப்பாடு என்ன, கொள்கை முடிவு என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. ஆனா இது எதுவுமே ஸ்டாலினுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியே பேசுறாங்க. சேகர்பாபு இப்படி பண்ணிட்டாருங்க, சேகர்பாபு வந்து இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறாரு, அவை பேரை உருவாக்குறாருன்னு. டேய், ஸ்டாலினுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா? அதெல்லாம் சேகர்பாபு பண்றாருன்னா ஸ்டாலின் என்ன பண்றாரு? ஸ்டாலினுக்கு தெரியாதா? அப்புறம் காவல்துறை பண்ணிருச்சு, முதலமைச்சர் தலையிடணும். முதலமைச்சர் எங்கடா தலையிடுறது? முதலமைச்சர் தலையிட்டு முதலமைச்சர் செயல்படுத்தி தான் இந்த நிலைமையில வந்து நிக்குது. இதெல்லாம் முதலமைச்சர் தெரியாதா? 13 நாட்களா போராடினது, அவங்க வச்ச நியாயமான கோரிக்கை, அவங்க மேல அடக்குமுறை செலுத்தினது முதலமைச்சர் தெரியாதா? இது முதலமைச்சருக்கு தெரியாது அப்படின்னா முதலமைச்சர் இருக்கவே லாய்க்கலன்னு அர்த்தம். அதை விட என்ன கேவலம் இருக்குது? இந்த senthil vel ஒரு அண்டா இருக்கு பாருங்க, உருண்டுக்கு தெரியும்ல அண்டா. அந்த அண்டாவை தேடிட்டு இருக்கிறேன், ஆளை காணும். எவனா கொண்ட அடமான ஸ்டாம்புல இருக்கு. அந்த அண்டா வாயே திறக்கலங்க, வாயே திறக்கல. எங்க போனா இருக்கானா இல்ல செத்து செத்து தொலைஞ்சிட்டானான்னு தெரியல, வாயே திறக்கல. அப்படி ஒருப்பட்ட ஒரு கேடு கட்டவன். இல்ல அறிவாலயத்துல எங்கேயாவது அறிவாலயத்து கழிவறையில போய் ஒளிஞ்சிட்டானா என்ன கருமாந்தம் தெரியல. பல பேர் ஒளிஞ்சிட்டாங்க. எங்க போனாங்க, ஏன் வாயை திறக்க மாட்டானாங்க? வாயை திறங்கடா, அவன் கருத்து கருத்து மயிருன்னு இருக்கும்ல, கருத்து மயிறு திறந்து சொல்லுங்கடா. இந்த நிலைமையில கூட நான் வாய் திறக்க மாட்டேன், திமுகவுக்கு ஜால்ரா தான் போடுவேன்னா இதெல்லாம் எப்படி?
அவ்வளவு கோபம் வருது, அவ்வளவு ஆத்திரம் வருது. முதலமைச்சருக்கு சம்பந்தமே இல்லையா, காவல்துறை பண்ணி வச்சான், முதலமைச்சர் தலையிடணுமா, அப்புறம் சேர்வா பண்ணிட்டாராம். ஸ்டாலின் என்ன பண்ணார்? ஸ்டாலினுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, அவர் கூலி படம் பார்த்துக்கிட்டு ரிவ்யூ எழுதிட்டு இருக்காரு. அதனாடா அதான் சொல்ல போறீங்க, ஸ்டாலினுக்கு சம்பந்தமே இல்லை. எப்படிப்பட்ட கட்டுக்கதை! நாங்க தனியார் மயத்தை ஏற்க மாட்டோம். ஏண்டா 4 நாளைக்கு முன்னாடி சோசலிச கியூபாவை மீட்போம்னு ஒரு நிகழ்வு இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்குது. அந்த நிகழ்வுல இந்த ஸ்டாலின் பேசுறாரு, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறாரு. அதுல வந்து சோசலிசம்ங்கிறாரு, கம்யூனிசம்ங்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எங்களுக்குமான உறவு கொள்கை உறவுங்கிறாரு. இவ்வளவு வியாக்கியானங்களை பேசுறவரு இங்க போராடுறாங்கல்ல அந்த தூய்மை பணியாளர்கள், அவங்களோட கோரிக்கை என்ன? முதன்மையான கோரிக்கை அந்த தூய்மை பணியில தனியார் மயம் கூடாது, அப்புறம் பணி நிலைப்பு செய்யணும், நிரந்தரம் செய்யணும். அதற்கான தகுதிக்கான இருக்கு. அதாவது 48 மாதங்கள்ல 480 நாட்கள் அரசு ஒப்பந்ததாரராக பணிபுரிஞ்சாலே அவங்க அரசு ஊழியராக மாறுவதற்கான தகுதி கொண்டவங்க. அப்படி பார்த்தா இவங்க எல்லாமே 5-6 வருஷத்துக்கு மேல பணிபுரிஞ்சவங்க தான். என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமது பணி நிரந்தரமாயிடும், நமக்கு வாழ்க்கையில வந்து ஒரு ஒளி விளக்கு போல ஒரு விடிவு பிறந்துரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு வேலை செய்றவங்க தான். இவன் ஒட்டு மொத்தமா தனியாருக்கு தாரவாக்குறாங்க. அப்ப அந்த தனியார் மயத்தை எதிர்த்தும் இன்னொரு பக்கம் பணி நிரந்தர கோரிக்கை தான் போராடுறாங்க. அந்த போராட்ட கோரிக்கை மிக நியாயமானது. 2021ஆம் ஆண்டு இதே ஐயா ஸ்டாலின் அன்னைக்கு சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்தவருக்கு ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. நீதிமன்றத்தோட அந்த தீர்ப்புக்காக வழக்குக்காக காத்தில்லாம உடனடியா இவங்களை எல்லாம் நிரந்தர பணியாளர்களாக மாத்தணும் அப்படின்ட்டு எழுதுறாரு. ஆனா இன்னைக்கு அப்படியே உள்டா அதிமுக ஆட்சி காலத்துல இவங்களை எல்லாரையும் தனியார் மயப்படுத்துறோம் அப்படின்னப்ப திமுக இழுத்துச்சு. ஆனா இப்ப பார்த்தா இவங்க தனியார் மயப்படுத்துறாங்க. அனுமதிக்கப்பட்ட இடங்கள்லாம் போராடணும். அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல போராடணும்னா ஜல்லிக்கட்டுக்கு அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல போராடினாங்களா, இல்ல எல்லா இடங்களையும் போராடினாங்களா? நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட போது அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல போராடினாங்களா, எல்லா இடத்துலையும் பாடுபட்டாங்களா? மொழி போர்ல வந்து அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல போராடினாங்களா, எல்லா இடங்களையும் பாடுபட்டாங்களா? 1950ல வகுப்பாரி பிரதித்துவத்துக்காக இந்தியாவோட அரசமைப்பு சாசனம் முதல் முறையாக திருத்தம் செய்யப்பட்ட வேளையில தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் அனுமதிக்கப்பட்ட இடத்துல நடந்துச்சா, இல்ல tamilnadu முழுக்க நடந்துச்சா? அனுமதிக்கப்பட்ட இடத்துல ஒரு கட்சி ஒரு அமைப்பு போராட்டம் நடத்தும். ஆனா வெகு மக்கள் திரட்சி, வெகு மக்களோட புரட்சி, வெகு மக்களோட கிளர்ச்சிங்கிறது அது கட்டு என்ன சொல்றது, ஒரு எல்லை வரையறைக்குள்ள இல்லாம அது எல்லா இடத்துலையும் போராடும். அதான் கிளர்ச்சி, அதான் புரட்சி, அதான் போராட்டம்.
அந்த போராட்டம் தான் அந்த கோரிக்கை முழக்கத்தை நிறைவேற்ற செய்யும். வேளாண் சட்டங்களுக்கு தான் போராடினாங்கல்ல, 2 ஆண்டு அனுமதி வாங்கிட்டு போராடினாங்களா? அனுமதி கொடுத்தா எவ்வளவு மணி நேரம் கொடுப்பான்? 2 மணி நேரம் கொடுப்பான், 3 மணி நேரம் கொடுப்பான், அதுக்கு மேல கலைஞ்சு போகும்பேன். ஆனா அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் அடையாள போராட்டங்கள்ல எது ஒன்றையும் சாத்தியப்படுத்த முடியாது. பற்ற வைக்கலாம், தொடங்கி வைக்கலாம், அதை சாத்தியப்படுத்த முடியாது. அப்ப இந்த நேர வரையறை இல்லாத, கால வரமுறை இல்லாத, தொடர்ச்சியான கட்டுக்கடங்காத போராட்டங்கள் மூலமா தான் இந்த கோரிக்கை முழக்கங்கள் நிறைவேற்றப்படும். அப்படிதான் ஜல்லிக்கட்டு, அப்படிதான் வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது, அப்படிதான் மொழி போராட்டம், அப்படிதான் வந்து அரசியலமைப்பு சாசனம் முதல் முறையாக திருத்தப்பட்டது எல்லாமே. அப்ப இந்த போராடுகிற மக்களின் கோரிக்கைங்கிறது மிக நியாயமானது. இதுல தாக்கப்பட்டது வளர்மதியும் நிலவு மொழியும் மட்டும் இல்லை, ஸ்டாலின் இவங்க பூதாகரமா கட்டி வச்சிருந்தாங்க இல்ல, இவர் தான் இந்தியாவிலே புனிதர், யோக்கியர் அப்படின்னு அந்த பிம்பமும் சேர்த்தான் தாக்கப்பட்டுச்சு. இதுல அம்பலப்பட்டது திமுக மட்டும் இல்ல, திமுகவுக்கு சொம்படிச்சு பிழைக்கக்கூடிய இந்த கேடுகட்ட இழிபறைகளும் தான். அதனால இன்னைக்கு வாயை மூடிட்டு வாயே நான் திறக்க மாட்டேன்னு மூடிட்டு இருக்காங்க இல்ல, அவங்கள்ட்ட சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு எப்படி மூடிக்கிட்டு இருக்கீங்களோ அதே போல எல்லா நாளும் மூடிக்கிட்டு இருங்கடா. திமுகவுக்கு ஜால்ரா பண்ணணும்னோடனே கிளம்பி வந்துடாதீங்க.